ஸோ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு RKFI அது சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் ரெண்டு பேர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தகவலை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கைதி படம் வந்து ட்ராப்பு. கைதி படம் ட்ராப் ஆனதுக்கு ஒரே காரணம் lokeshkanagaraj தான் அப்புறம் மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி சார் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம லோகேஷ் கனகராஜுக்கும் கார்த்தி சாருக்கும் சரியான சண்டை. ஸோ அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RKFI ப்ராஜெக்ட்டில் நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஜாயின் பண்ணது தான். ஸோ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா kaithi2 படத்தை வந்து கை விட்டுட்டாரு. ஸோ அந்த படத்தை நம்பி தான் வந்து நம்ம கார்த்தி சார் இருந்தார். அதை நம்பி லோகேஷ் கனகராஜை நம்பி அந்த படத்தை கையில் கொடுத்தாரு. ஆனால் நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா கார்த்தி சாரை வந்து ஃபுல்லாகவே ஏமாற்றிட்டு இப்போ வந்து RKFI ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு போயிட்டு இருக்குது. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி சார் வந்து இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார் ஆமாம் ஷூட்டில். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ 3 படத்தோட ஷூட்டில் வந்து பிஸியாக இருக்காரு. சர்தார் படத்தோட பேட்ச் ஒர்க் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி மார்ஷியல் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியோட அடுத்த படமான ஹிட்டு ஃபோர்த்து கேஸ் அந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பக்கா இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம். அதில் வந்து நம்ம கார்த்தி சார் வந்து பயங்கர சாமிங்காக மரணபங்கமான ஒரு லுக்கில் இருக்கார். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டில் வந்து இந்த 3 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தனால இப்போ பார்த்தீங்கன்னா kaithi2 ப்ராஜெக்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான டைம் வந்து நம்ம கார்த்தி சார் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ RKFI ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அந்த ப்ராஜெக்ட் ஸ்டாப் ஆனதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ கமல்ஹாசன் சார்ட்டையும் நம்ம பேசி நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை பற்றினா அடுத்தடுத்த தகவல்கள் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ RKFI project வந்து ஜாயின் பண்ணி சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்றது தான் இப்போ எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிற ஒரு விஷயம். ஏன்னா அதில் தலைவர் அண்ட் ஆண்டவர் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு உங்கள் ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் பார்த்து அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss.